வர்ற வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் இல்லையா?
வெள்ளிக்கிழமை. ஆமாப்பா.
பங்குனி உத்திரத்துக்கு நம்ம என்ன நைவேத்தியம் பண்ண போகிறோம்?
இந்த வருஷம் பங்குனி உத்திரத்துக்கு பால் போலி பண்ண போகிறோம்.
ஓ, ஓகே.
யூஸ்வலி பெருமாள் கல்யாணம் பண்ணுவாள்ல இன்னைக்கு வந்து கல்யாணத்துலலாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஃபேமஸ் ஸ்வீட் வந்து பால் போலி ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக கல்யாணத்தில் வந்து சர்வ் பண்ணுற ஒரு டிஷ்ஷு.
ஆமாம் ஆமாம். ம் ஆ
ஸோ இந்த வருஷமும் பங்குனி உத்திரத்துக்கு நம்ம பால் போலி பண்ண போகிறோம்.
பால் போலி பண்ண போகிறோம். Very good. என்னென்ன எடுத்து வச்சுருக்கிறதுக்கு?
1/2 லிட்டர் பால், 1 கப் மைதா, அதில் 2 ஸ்பூன் ரவை சேர்த்துட்டுருக்கேன்.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நெய், 1/2 கப் சர்க்கரை, கொஞ்சம் முந்திரி, குங்குமப்பூ, ஏலக்காய் பொடி.
ம் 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 ம்
முந்திரிக்கு பதிலாக எந்த நட்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
பச்சை கற்பூரம் வேணுனாலும் சேர்த்துக்கலாம்.
ஓ, ஓகே.
போலிக்கான தேவையான மாவு பிசைஞ்சுட்டுலாம்.
ஆ, ஓகே.
இதில் வந்து 1 கப் மைதா, 2 ஸ்பூன் ரவை சேர்த்துருக்கேன்.
ம்
ஒரே ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் போட்டுட்டு, நான் இதை சொல்ல இன்க்ரீடியன்ஸில் பட் ஆப்ஷனல் தான், ஒரு சிட்டிகை உப்பு போட்டுன்ட்டு 2 ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன்.
ம் ஓகே.
அதில் 1 ஸ்பூன் இதில் விட்டுக்கிறேன், 1 ஸ்பூன் முந்திரி வறுக்கிறதுக்கு.
ம் ஆ, ஓகே. இந்த பதத்துக்கு பிசைஞ்சுட்டு வரணும்.
நம்ம இந்த டைட்டாக பூரி பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும்ப்பா.
ஆ, ஓகே.
இப்போ இது ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணுவோம். அதுக்குள்ளே அந்த பால் போலிக்கான பால் ரெடி பண்ணிப்போம்.
ஓ, ஓகே.
இப்போ இதில் குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறேன்ப்பா.
ஆ
இந்த பால் கொஞ்சம் கொதித்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகட்டும்.
ம்
அதுக்குள்ளே இதுவும் ரெஸ்ட் ஆகிருக்கும். பூரி பண்ணி இதில் போட வேண்டியது.
ஓ, ஓகே. ஸோ இது வந்து 1/2 லிட்டர் பால்.
ஆமாம்ப்பா.
ஆ, அப்படியே பூரி சைஸில் எடுக்கணும்.
ஆமாம்ப்பா, ரொம்ப தின்னாவும் இல்லாமல் திக்காவும் இல்லாமல்.
ம்
இப்போது மீதி இருக்கிற இன்னும் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன்.
ஆ, இதில் முந்திரி வறுத்துக்கணும்.
இதில் முந்திரியை வறுத்துக்கலாம்.
ம் ம். என்ன காஞ்சிருச்சா?
எண்ணெய் காஞ்சிடுத்து பார்ப்பேன். இதில் பூரி ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆ.
நல்லா உப்பி வருது.
ஓ.
இதுலேருந்து பாதி முந்திரி இதில் ஆட் பண்ணிக்கிறேன், மீதி பாதி கார்னிஷ்க்கு வச்சுக்கிறேன்.
ஆ.
இதுவும் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேன்.
ம் ஓகே.
எடுத்து வச்சு 1/2 கப் சர்க்கரை அதை சேர்த்துக்கிறேன்.
ஓ, 1/2 லிட்டர் பாலுக்கு எவ்வளோ சர்க்கரை?
1/2 கப் வர 100 கிராம்ப்பா.
100 கிராம்.
ஏன்னா பூரிக்கும் சேர்த்து தான். பூரியில் ஒரு சிட்டிகை உப்பு மட்டும்தான் போட்டிருக்கோம்.
ஆ, ஆமாம். பால் அதில் விட்டுண்டு பூரி அதில் போட்டுக்கணுமா?
ஆமாம், பூரியை இப்போ இதில் மடித்து போடணும்ப்பா.
ஓ,
இந்த மாதிரி இருக்குல்லப்பா பூரி, ஒரு மடி இப்படி
ஆமாம். ஓ ம்
மடிச்சுட்டு இப்படி உள்ளே சேர்த்துக்க வேண்டியதுதான்ப்பா.
ஓ, ஒரு சமோசா டைப்பில் வந்துடும்.
ஸோ ஆமாம்,
ஓகே ஓகே.
கொஞ்சம் சூடாக இருக்கும்போது பாலும் சூடாக இருக்கணும், பூரியும் கொஞ்சம் சூடாக இருக்கணும்.
ம்
அப்போ தான் நல்லா ஊறும்பா.
ஓகே. ம் என்ன பண்ணுறாம்மா?
இது நல்லா ஊறின்றோம்ல.
இது ஊறின்னு இருக்கும். இதில் நான் மேலே கொஞ்சம் முந்திரி பருப்பு மட்டும் கார்னிஷ் பண்ணிக்கிறேன். இதில் பாதாம், பிஸ்தா எது இருந்தாலும் கார்னிஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போ முந்திரி இருக்குது, அதனால முந்திரி யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே. ஸோ சூப்பராக வந்திருக்கு. நம்ம இந்த பங்குனி உத்திரத்துக்கு பால் போலி பண்ணிட்டோம்.
ஆமாம்.
Fantastic Raksha, thank you.
தேங்க்யூப்பா.
ஸோ நம்ம இப்போ வந்து ரீகேப் பார்த்துருவோம்.
ஓகே. பால் போலியோட ரீகேப் வந்து பார்க்கலாம்ப்பா. இப்போ ஃபர்ஸ்ட்டு 1 கப் மைதா மாவு, அதில் 2 ஸ்பூன் ரவை சேர்த்து 1 ஸ்பூன் நெய், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் டைட்டாக மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும்.
ஓகே. ம் ம் ஆ ஆ
அதை சைடில் ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ண விட்டுட்டு அரை லிட்டர் பாலில் ஒரு பிஞ்ச் சாஃப்ரன் சேர்த்து கொஞ்சம் குறுக்கணும் பாலை.
ம் ஆ
ஒரு 10-12 நிமிஷம் கொதிக்க விடலாம்.
ஆ
அது கொதிச்சு கொஞ்சம் குறுக்குன அப்புறம் அதில் வந்து ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டு அதை இறக்கிடலாம்ப்பா.
ம் ஓகே.
இப்போ அந்த பிசைஞ்சு வச்ச மாவுல வந்து குட்டி குட்டி இதுவாக பால்ஸாக பண்ணி பூரிக்கு தேய்க்கிற மாதிரி கொஞ்சம் திக்கா தேய்ச்சி பொரிச்சு எடுத்துட்டு சூடாக பூரி சூடாக இருக்கும்போதே அதை ஹாஃபாக மடிச்சு ஒரு ஃப்ளாட்டான பாத்திரத்தில் அடுக்கிட்டு அதுக்கு மேலே பாலை விட்டு கார்னிஷ் பண்ணால் பால் போலி ரெடிப்பா.
ம் ம் கிளியராக இருந்தது.
Thank you.
Thank you. So இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா,
ம்.
இந்த பங்குனி உத்திரத்துக்கு வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து சேர்த்தி சேவை நடக்கும்.
ஆமாம். ஆமாம்.
அதாவது Mattaiyadi utsavam அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்ப்பா.
சேர்த்தி சேவை.
ஆ, கரெக்ட்.
ஸோ அந்த மட்டையடி உற்சவத்தை பற்றி எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த கதையை சொல்ல.
ஆ. கண்டிப்பாப்பா.
ம்
Mattaiyadi utsavam வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு நடக்கும்.
ம்
இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி என்ன அப்படின்னா, உறையூர்ல வந்து ஒரு சோழ மன்னன் இருந்தார்.
ம் ம்
அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை.
ம்
அதனால வேண்டிப்பார்.
ம்
அவருக்காக வந்து தாமரையில வந்து உருவெடுத்தது தான் கமலவள்ளி தாயார், கமலவள்ளி நாச்சியார்.
ம் ம்
அவரை வந்து கமலவள்ளி நாச்சியாரை வந்து ரங்கநாதர் கல்யாணம் பண்ணிட்டார்.
ம்
உத்திரத்துக்கு முன்னாடி நாள் வந்து ஆயில்ய நட்சத்திரம் வரும்.
ம்
அது வந்து கமலவள்ளி நாச்சியாரோட திருநக்ஷத்திரம்.
ம்
ஸோ அவ கமலவள்ளி நாச்சியாரை பாக்குறதுக்காக ரங்கநாதர் வந்து உறையூர் போவார். அன்னைக்கு போய் அவ ரெண்டும் சேர்ந்து காட்சி கொடுப்பா எல்லாருக்கும்.
ம் ம்
போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடும்.
ம்
வர வழியில வந்து மோதிரத்தை வேற தொலைச்சிடுவார். ரங்கநாச்சியாரத்துல போட்ட மோதிரத்தை தொலைச்சிடுவார். கமலவள்ளி நாச்சியாரோட மோதிரத்தை போட்டுட்டு இருப்பார். லேட்டா வேற வருவார். வந்து ரங்கநாச்சியாருக்கு கோபமான கோபம் வரும். அதை பார்த்த உடனே என்னது அப்படின்னு.
ம் ம்
ஸோ அவர் வரத்துக்கு முன்னாடியே ஐயோ லேட் ஆயிடுத்தேன்னு தெரிஞ்ச உடனேவே வந்து ரங்கநாச்சியார் ப்ரிப் பண்ண ஆரம்பிச்சிருவா.
ம் ம்
அவ வந்து பார்க்க கூடாது என்ன, அப்படி அது எப்படி லேட்டா வரலாம், மோதிரத்தை தொலைச்சிட்டு என்ன வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ரங்கநாச்சியார் வந்து மட்டை, புளிச்சு போன தயிர், நெய், அதுக்கப்புறம் பழம் இதெல்லாம் வச்சு ஒரு திரை மாதிரி மட்டையடி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டுருவா.
ம் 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 ம்
வந்து ரங்கநாதர் என்ன பாத்திரக்கூடாது அப்படின்னு அவர் எவ்வளவோ ட்ரை பண்ணுவார், ஒன்றும் எதுவும் ஒர்க் ஆகாது.
ம் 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 நடக்காது.
அப்போதான் நம்மாழ்வார் வருவார்.
ம்
நம்மாழ்வார் வந்து அதுக்கப்புறம் பேசி கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் செட்டில் பண்ணி
ம் ம்
வந்து அப்புறம் பெருமாள் வந்து ரங்கநாச்சியார்ட்ட சாரி கேட்டு அதுக்கப்புறம் அவ சேர்ந்து காட்சி கொடுக்கறது தான் வந்து சேர்த்தி சேவை, Mattaiyadi utsavam
ம் சேர்த்தி சேவை. அதுதான் Mattaiyadi utsavam. அந்த சேர்த்தி சேவை அன்னைக்கு ராமானுஜர் வந்து சரணாகதி எடுத்துட்டார்.
எடுத்தது. ஆமாம்ப்பா,
அதனால ஸ்ரீ வைஷ்ணவா வந்து எப்பவுமே வந்து பெருமாளையும் தாயாரையும் சேர்ந்து சேவிக்கிற பழக்கம்.
ஆமா கரெக்ட்பா.
சூப்பராக இருந்தது கதை.
தேங்க்யூப்பா. இது கதை, இதுக்கு பின்னாடி இருக்கிற கருத்து என்னப்பா?
இது எப்பவுமே வந்து தாயார் அப்படிங்கிற வந்து எல்லா புராணங்கள்லையும் அப்படிதான் வரும்.
ம்
தாயாருங்கிறது வந்து ஜீவாத்மாவுடைய ரெப்ரசன்டேஷன்.
கரெக்ட்.
சீதா தேவி ஆகட்டும், ரங்கநாச்சாரி ஆகட்டும், மலவள்ளி நாச்சியார், இல்லை பாமா ருக்மிணி, எல்லாமே வந்து ஜீவாத்மாவுடைய ரெப்ரசன்டேஷன்.
ம் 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 கரெக்ட்.
அந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மாவுடைய இணையணும் அப்படிங்கிறத அந்த சரணாகதி தத்துவம்.
ம்
அந்த தத்துவத்துக்கு நம்ம வந்து இந்த லோகத்துல இருக்கிற வேண்டாத ஒரு ஆசாபாசங்களுக்கு மனசு வந்து லைக்கியமாயிட்டே இருக்கும்.
ம் ம் கரெக்ட். ஆமாப்பா.
அதை வந்து அந்த சமயத்துல நம்ம வந்து பெருமாளையே நிந்திப்போம், பெருமாளையே நம்ம வந்து சேர மாட்டோம், பெருமாளையே நினைக்க மாட்டோம்.
ம்
ஆச்சாரியனுடைய துணையால நம்ம பெருமாளை அடையணும்.
ம்
அந்த அடையிற வழியில ஆரம்பத்துல இருந்து வழி வரைக்கும் நீ பெருமாளையே நிந்திச்சாலும் பெருமாள் உன்னை விட்டு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறதான் இந்த கதையோடைய தத்துவம்.
ம் ம்
பெருமாள் விட்டு கொடுக்க மாட்டார் நம்மளை,
சூப்பர்ப்பா. எங்க போனாலும் இழுத்துருவார் பின்ன.
நம்ம எழுத்துருவார். நம்ம வந்து பெருமாளை வந்து ஒரு நாளைக்கு ஒரு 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 தடவையாவது நம்ம நினச்சிக்கணும்.
சூப்பர். ம்
ரொம்ப அருமையாக இருந்தது இந்த கதை.
யா,
பால் போலியும் சூப்பராக இருந்தது.
தேங்க்யூப்பா.
Thank you Raksha, thank you.
தேங்க்யூப்பா.